விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வேட்பாளர் அதிக வாக்குகள் பெற்று முன்னிலை பெற்றதை அடுத்து நெல்லை டவுன் பூதத்தார் முக்கு அருகே 27வது வார்டு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாமன்ற உறுப்பினர் உலகநாதன் தலைமையில் வெடி வெடித்து இனிப்புகள் வழங்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பகுதி அழைத்த அவைத்தலைவர் சுப்பையா, சத்யா ஆறுமுகம், சங்கர், பாஸ்கர், பெப்சி சரவணன், நாதன், சுமதிமணி, ரவி, தளபதி ஆறுமுகம், மக்கள் காதர், பேட்டை காஜா, வள்ளிநாயகம், ஆண்டியப்பன், ராஜகோபால், பரணி ஆறுமுகம், நெல்லையப்பன், சிவசுப்பிரமணியன், மணி, ராஜேந்திரன், பீர் முகமது, சதீஸ்வரன், கண்ணன் உட்பட திரளான திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.